Protest करना हमारा फंडामेंटल राइट। Oh my God, she's
சுத்தமான காற்றை சுவாசிக்க போராட்டம் தான் நடத்த வேண்டுமா? தலைநகர் டெல்லியில் மக்கள் அப்படி ஒரு சூழலுக்குத்தான் சமீபத்தில் தள்ளப்பட்டிருக்கின்றனர். காற்று மாசுபாட்டால் டெல்லியில் மூன்றில் ஒரு குழந்தையின் நுரையீரல் சேதமடைந்துள்ளதாக தெரிவித்த போராட்டக்காரர்கள் எந்த தவறும் செய்யாமல் நாங்கள் மட்டும் சித்திரவதையை அனுபவிக்க வேண்டுமா என கேள்வி எழுப்புகின்றனர். சமீபத்திய ஆய்வுகளை பார்க்கும்போது உண்மையில் இந்தியாவின் தலைநகரம் ஒரு அவசர நிலையை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இந்தியாவில் அப்படியென்ன காற்றின் தரம் குறைந்துவிட்டது என்று நீங்கள் கேட்கலாம். காற்றின் தர குறியீட்டை பார்த்தாலே நமக்கு புரிந்துவிடும். உதாரணமாக தற்போது சென்னையின் காற்றின் தர குறியீடு 178 உள்ளது. இது அன்ஹெல்தி என்று வகைப்படுத்தப்பட்டுள்ளது, அதாவது ஆரோக்கியமற்றது. பொதுவாக சென்னையில் 50 முதல் 100க்குள் இருந்தால் ஓரளவுக்கு ஆபத்தில்லாமல் இருக்கும். ஆனால் டெல்லியின் காற்றின் தர குறியீட்டை பார்த்தால் மிகவும் அதிர்ச்சியாக உள்ளது. 497, கிட்டத்தட்ட 500 நெருங்கிக் கொண்டிருக்கிறது. இது மிகவும் தீவிரமான மாசுபாடு. அதாவது காலையில் நீங்கள் எழுந்திருக்கும் போது உங்கள் கண்களில் எரிச்சலை உணரலாம், தொண்டையில் அடைப்பிருப்பது போன்று தோன்றும், மூச்சு விடுவதில் சிரமம் ஏற்படலாம். இதை எதிர்த்து தான் டெல்லி மக்கள் போராடி கொண்டிருக்கின்றனர். காற்றை சுவாசிக்க கூட போராட வேண்டிய நிலைக்கு மக்கள் தள்ளப்பட்டது ஏன்? இந்தியாவின் காற்று மாசுபாடு பிரச்சனைக்கு தீர்வே இல்லையா? இந்த விஷயத்தில் சீனாவிடமிருந்து இந்தியா பாடம் கற்றுக்கொள்ள வேண்டுமா? இந்த காணொலியில் விரிவாக பார்க்கலாம். ஒவ்வொரு ஆண்டும் குளிர்காலம் தொடங்கும் போது வட இந்தியாவில் காற்றின் தரம் நச்சுத்தன்மையுடையதாக மாறுகிறது. இந்த ஆண்டும் காற்றின் தரம் மிக மோசமான நிலைக்கு சென்றுள்ளது. சில நேரங்களில் மூச்சு விடவே சிரமத்தை எதிர்கொள்ளும் அளவுக்கு அபாயகர நிலையை எட்டி வருகிறது. இந்தியாவில் காற்று மாசு ஒவ்வொரு ஆண்டும் பல உயிர்களை காவு வாங்குவதாக ஆய்வுகள் கூறுகின்றன. குறிப்பாக இந்தியாவில் 2022ஆம் ஆண்டில் கிட்டத்தட்ட 17 லட்சம் பேர் காற்று மாசுபாட்டால் இறந்துள்ளதாக லான்செட் ஆய்வறிக்கை கூறுகிறது. 2010ஆம் ஆண்டோடு ஒப்பிடும்போது இது 38% அதிகமாகும். பல கடுமையான சுகாதார பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடிய சிறிய PM2.5 துகள் மாசுபாடு இந்த உயிரிழப்புகளுக்கு முக்கிய காரணமாக கூறப்படுகிறது. குறிப்பாக அனல் மின் நிலையங்களில் புதைபடிவ எரிபொருட்களை எரிப்பதும் கோடிக்கணக்கான வாகனங்களை இயக்குவதும் காற்று மாசுபாட்டால் ஏற்படும் மரணத்தை தூண்டுவதில் முக்கிய பங்கு வகித்ததாக அறிக்கை கண்டறிந்துள்ளது. வட இந்தியாவின் பல்வேறு மாநிலங்களில் பயிர்க்கழிவுகளை தீயிட்டு எரிப்பதும் மாசுபாட்டுக்கு முக்கிய காரணமாக உள்ளது. ஆனால் காற்று மாசுபாட்டை தடுக்க பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருவதாக அரசியல்வாதிகள் கூறுகின்றனர். இருப்பினும் தலைநகர் டெல்லியில் ஒவ்வொரு ஆண்டும் இதே பிரச்சனை நீடிக்கிறது. உலகின் மிகவும் மாசுபட்ட நகரங்களில் பெரும்பாலானவை இந்தியாவில் தான் உள்ளன. ஆனால் மாசுபாட்டை சமாளிக்க போதுமான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்படுகிறதா என்பது கேள்விக்குறிதான். குறிப்பாக தலைநகர் டெல்லி எதிர்கொண்டுள்ள அவசர நிலையை சமாளிக்க GRAP எனப்படும் தரப்படுத்தப்பட்ட மாற்று செயல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. இதன்படி காற்று மாசு அதிகரிக்கும் போது அதற்கேற்ப கட்டுப்பாடுகள் விதிக்கப்படும். கட்டுமான இடங்களில் இருந்து எழும் தூசியை கட்டுப்படுத்துதல், டீசல் ஜெனரேட்டர்கள் மற்றும் என்ஜின்களின் பயன்பாட்டை கட்டுப்படுத்துதல், போக்குவரத்து செயல்முறைகளில் மாற்றங்கள் கொண்டு வருதல் என பல நடவடிக்கைகள் இந்த ஆண்டு மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் பெரிதாக இவை பயனளிக்கவில்லை. இது மட்டுமல்லாமல் கிளவுட் சீடிங் எனப்படும் மேக விதைப்பு மூலம் மழையை தூண்டும் முயற்சிகளும் மேற்கொள்ளப்பட்டன. ஆனால் கோடிக்கணக்கில் செலவு செய்தும் அது தோல்வியில் முடிந்தது.
தலைநகர் டெல்லியை போன்றே ஒரு காலத்தில் சீனா காற்று மாசுபாட்டால் கடுமையாக பாதிக்கப்பட்டது. சீன தலைநகர் பெய்ஜிங்கில் உள்ள வானுயர்ந்த கட்டடங்கள் கண்ணுக்கு புலப்படாத வகையில் காற்று மாசுபாடு தீவிரமாக இருந்தது. ஆனால் சீனா தனது சீரிய நடவடிக்கை மூலம் காற்று மாசுபாட்டை குறைத்து காட்டியது. சீன மக்கள் சுத்தமான காற்றை சுவாசிக்க பல நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. சீன தலைநகர் பெய்ஜிங் ஒரு காலத்தில் உலகளவில் மிக மோசமாக மாசடைந்த நகரமாக இருந்தது. விரைவான பொருளாதார வளர்ச்சி, மக்கள் தொகை அதிகரிப்பு மற்றும் அதிகரித்து வரும் வாகனங்களின் எண்ணிக்கை ஆகியவை நகரத்தின் சுற்றுச்சூழலில், குறிப்பாக அதன் காற்றின் தரத்தில் பெரும் அழுத்தத்தை ஏற்படுத்தின. காற்று மாசுபாட்டால் 20 லட்சத்திற்கும் அதிகமான மரணங்கள் பதிவாகின. இந்த நெருக்கடியை எதிர்த்து போராட சீனா தொடர் உத்திகளை மேற்கொண்டு தனது நடவடிக்கைகளை தீவிரப்படுத்தியது. நாடு முழுவதும் 1000 சென்சார்களை அமைத்து காற்று மாசுபாட்டின் அளவை துல்லியமாக கண்டறிந்து ஒவ்வொரு பகுதியாக மாசுபாட்டை கட்டுப்படுத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. 5 ஆண்டு செயல் திட்டம் அறிமுகப்படுத்தப்பட்டது. முக்கியமாக ரயில் போக்குவரத்து விரிவுபடுத்தப்பட்டு வாகன போக்குவரத்து குறைக்கப்பட்டது. சூரிய ஆற்றல் உள்ளிட்ட புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் உற்பத்திக்கு முக்கியத்துவம் அளிக்கப்பட்டது. 99% பொது போக்குவரத்தில் மின்சார வாகனங்கள் பயன்படுத்தப்பட்டன. இதன் மூலம் சீனாவில் படிப்படியாக காற்று மாசுபாடு கட்டுக்குள் கொண்டு வரப்பட்டது. தொடர் செயல் திட்டம் மற்றும் தீவிரமான கட்டுப்பாடுகள் மூலம் காற்று மாசுபாட்டை எதிர்கொள்ள கடுமையான நடவடிக்கைகளை எடுக்க வேண்டிய கட்டாயத்தில் உள்ளோம். இல்லையென்றால் முகக்கவசம் இல்லாமல் டெல்லி மக்கள் வெளியவே செல்ல முடியாத நிலை ஏற்படலாம். சீனாவை பின்பற்றி இந்தியாவிலும் காற்று மாசுபாட்டை கட்டுப்படுத்த முடியுமா? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் தெரியப்படுத்துங்கள். மீண்டும் மற்றொரு காணொலியில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.